ஸோ நம்முடைய தெய்வீக உறவினுடைய மகத்துவங்கள், ஆமேன், நலமாக இருந்துச்சுன்னா சுற்றி இருக்கிற எதுவுமே காஞ்சு போகாது. குடும்பம் நல்லா இருக்கும், பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. ஏன் ஏன் சிலர் சாட்சி சொல்கிறத கேட்டிருக்கீங்க, பாஸ்டர் இப்படி வா இங்கே சர்ச்சுக்கு வந்த பின்னாடி எல்லாம் நல்லா ஆயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த ஷார்ட் சர்க்கியூட் சரியானா மற்றதெல்லாம் சரியாக தொடங்கும். இப்போ இவ சப்ஜெக்டை மாத்திரா. புருஷனை பற்றி கேட்ட உடனே இது எடா வம்புன்னு பிளேட்டை மாத்துறா. என்ன சொன்னா, நீங்கள் எல்லாம் யூதர்கள் சியோன் மலையில் ஆராதிக்கிறீர்கள், நாங்கள் சமாரியர்கள் கெராசி மலையில் ஆராதிக்கிறோம். சொன்னப்போ தான் இயேசு சொல்றாரு, நீங்கள் யூத கெராசி மலை சியோன் மலையெல்லாம் சொல்லிட்டு நாளொன்று சீக்கிரம் வரும், அன்று என்னை ஆராதிக்கிறவர்கள் அந்த மலையிலும் இந்த மலையிலும் அல்ல, என்னை ஆராதிக்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் என்னை ஆராதிப்பார்கள். எத்தனை பேர் ஆவியோடு உண்மையோடு கர்த்தரை ஆராதிப்பீர்கள்? In spirit and in truth. என்ன இயேசு சொல்றார்னா, லொக்கேஷன் அல்ல முக்கியம், டிஸ்பொசிஷன் தான் முக்கியம். உங்க மனநிலை ரொம்ப முக்கியம். எங்க ஆராதிக்கிறீங்கன்றது முக்கியம் அல்ல. ஸோ சபை என்பது ரொம்ப முக்கியம். ஆனால் லொக்கேஷனை விட இப்படி வச்சுங்களேன், நம்ம சபையில் இருந்து அவர் இல்லாத ஒரு சபையா இருந்துட்டா, அப்படி ஒரு சபையில் இருந்துதான் என்ன, நான் இப்படி ஜெபிக்கிறேன், நமக்கு எது இருக்கோ இல்லையோ, கோபுரங்கள் இருக்கோ இல்லையோ, நம்ம சபையில ஒருத்தர் இருக்கணும், இயேசு இருப்பாராக. இந்த இங்கே ஆராதிப்பதா, நாங்கள் சியோனில் ஆராதிப்பதா, நாங்கள் கேராசிமை சார்ந்தவர்கள், நாங்கள் சியோனை சார்ந்தவர்கள், நாங்கள் பிரஸ்பிட்டேரியனை சார்ந்தவர்கள். ஐயா எதை வேணா சார்ந்திருங்க, அதை விட ரொம்ப முக்கியம் இயேசு உங்களுக்கு தெரியுமா? Doesn't matter. ஒரு சொல்ல மாட்டீங்களா? Hallelujah. Amen. Praise the Lord. பக்க லொகேஷன் முக்கியமே இல்லை. உண்மை. கேராசிம் சியோன் எனக்கு முக்கியம் இல்லை. என்ன தெரியுமா உங்களுக்கு? We don't want to argue over location, but we want Jesus in the house. Amen சொல்ல மாட்டீங்களா? ஆமென். ஹalleluya. பவுல் சொல்கிறார், நான் மூன்றாவது வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டேன். இப்போ அது எந்த வானம்னு எனக்கு தெரியாது, பவுலையாவுக்கு தான் தெரியும். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, என் ஆராதனையில் என் வெளிப்பாடுகள் மூன்றாம் வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டேன் அப்படின்றது லொகேஷனை விட அவர் ஆவியிலும் உண்மையிலும் கர்த்தரோடு ஆராதிக்கின்ற நிலைகள் தான் முக்கியம். புரிஞ்சிருந்தா நீங்க ஆமேன்னு சொல்லியிருப்பீங்க. இப்படி வச்சுங்களேன், தேவனுடைய வீட்டிலிருந்து தேவன் இல்லாமல் இருப்பதை விட நம்ம தேவ வீட்டில் இருக்கணும். ஆனா அந்த வீட்டில் நம்ம போர்டை விட, வைராக்கியத்தை விட, நம்ம இனத்தை விட, நம்ம ஜாதியை விட, நம்ம டினாமினேஷனை விட, சபை பேரை விட, நம்முடைய பாரம்பரியத்தை விட நமக்கு ரொம்ப முக்கியம் சியோன் மலை, கேராசிம் மலை அல்ல. இயேசு அந்த வீட்டில் இருக்க வேண்டும். ஒரு சொல்ல மாட்டீங்களா? ஒரே சபை, ஒரே சபை, ஒரே காரில் தான் வந்தாங்க மூணு பேரும். இருக்கீங்களா? என்ன சபை? அந்த சபைக்கு மூணு பேரும் எந்த எந்த காரில் வந்தாங்க? ஒரே காரில் வந்தாங்க. சர்ச்சில் உட்கார்ந்த போது ஒரே லைனில் தான் உட்கார்ந்தாங்க. இங்கே பாடியவர் ஒரே வர்ஷிப் லீடர், ஜெபித்தவர் ஒரே ஒருத்தர். ஆமேன். பிரசங்கம் பண்ணினது அதே பாஸ்டரு. ஆமேன். ஒன்று அப்படியே பொங்கி வழியுது, ஒன்று பக்கத்தில் கேட்குது எப்போ முடிப்பாரு? புரியல உங்களுக்கு? ஸோ லொக்கேஷன் முக்கியமா அல்லது பிரசன்ஸ் முக்கியமா? நீங்கள் சிலர் கேட்காத மாதிரி உட்காந்துருக்கீங்க பாருங்க. உடல் இருந்தால் போதாது, தேவ சமூகம் நம்ம கூட இருக்கணும். தேவனோடு உள்ள உறவும் தேவனை ஆராதிக்கின்ற ஆராதனையில் ஆமென் சொல்ல மாட்டீங்களா? எங்கே என்ற கேள்வியை விட யாரை ஆராதி எங்கே ஆராதிக்கிறோம் என்பதை விட யாரை ஆராதிக்கிறோம். இன்னொரு வாட்டி நல்லா ஆமென் சொல்லுங்க. எங்கே ஆராதிக்கிறோம் என்பதை விட கண்டிப்பா நமக்கு ஒரு சபை வேணும், நமக்கு ஒரு பாஸ்டர் வேணும், நமக்கு அதுக்கு வேண்டிய எல்லாமே வேணும். ஆனால் நம்ம கேள்வி எங்கே என்பதை விட யாரை ஆராதிக்கிறீர்கள்? என் இயேசுவை ஆராதிக்கிறேன்னு சொல்றவங்க மட்டும் இதுவரையும் தட்டாத மாதிரி கையை தட்டி ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? You have to know Jesus. எனக்காக ஒரு உதவி செய்யுங்க. பக்கம் சொல்ல, எங்க சபையாங்க? எங்க சபையில் கர்த்தர் வீற்றிருக்கிறார். அந்த ஞானம், அந்த அந்த உணர்வோடு கூட ஆவியோடும் உண்மையோடும் தேவனை நாம் ஆராதிக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஆமென். அடுத்தவங்க நான் நம்மளை பத்தி நினைக்கிறதுனால நமக்கு என்ன இருக்குங்க? இந்த பெண்மணியை எவன் எவனோ என்னென்னமோ நினைக்கிறான். ஆனா இயேசு அப்படி நினைக்கவே, எவ்வளோ நல்லவருங்க என் ஆண்டவர். காலையில் வர மொத்த பொண்ணு இதை பற்றி தான் பேசுங்க. பட் ஜீசஸ் பாருங்க, அவர்கிட்ட போய் பேசுறார். அதுவே ஒரு பெரிய விஷயம். ஆண்டவர் உங்களை எவ்வளோ நேசிக்கிறார்னா, இப்படி வச்சுங்களேன், என்ன நல்லா கேட்கணும். நீங்கள் மட்டும்தான் இந்த உலகத்தில் இருந்தீங்கன்னு வைங்களேன், நீங்கள் ஒரே ஒரு ஆள் தான் இந்த உலகத்தில், வேற யாருமே கிடையாது. உங்களுக்காக ஒரு சிலுவையில் மரிச்சிருப்பார். அவ்வளோ பாசம் உங்கள் மேலே.
அதனால் உங்களை யாராவது ஏதாவது சொல்கிறாங்கன்னா உடஞ்சி நொந்து நொடிஞ்செல்லாம் போயிடாதீங்க. ஐயா, நீங்கள் அதை எழுந்து வாழணும். ஆண்டவர் உங்களை தூக்கி எடுத்து வாழ வைப்பார். அமெரிக்காவினுடைய கருப்பினத்தினுடைய விடுதலைக்காக போராடின மார்ட்டின் லூதர் கிங் அவர் புரட்சிகரமாக எழும்பும் காலத்தில் அறிவாற்றலோடு பிரசங்கம் பண்ணுவார். அவருடைய வார்த்தைகள், ஸ்டேட்மெண்ட்ஸ், கோ கொட்டேஷன்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்கும். அவர் கூடவே ஒருத்தர் இருப்பார், ஹாரி பெலஃபோன்டேன்னு பேர். இந்த மார்ட்டின் லூதர் சிந்திக்கும் போதும் யோசிக்கும் போதும் படுக்கும் போதும் தியானிக்கும் போதெல்லாம் ஸ்டேட்மெண்ட்ஸ் எழுதுவாராம். அரசாங்கத்திற்கு விரோதமான கொட்டேஷன்ஸ் எல்லாம் எழுதுவாராம், பயங்கரமாக எழுதுவாராம். எழுதிட்டு பிடிக்கலன்னு அவர் என்ன பண்ணுவார், அந்த பேப்பரை கசக்கி கார்பேஜில் போட்டு அந்த டின்ல போட்டுருவாராம். திரும்ப ஏதாவது சிந்தனை வந்தால் எழுதுவாராம், கசக்கி போட்டுருவாராம் பிடிக்கலன்னு. இப்படி போட்டுட்டே இருப்பாராம். இந்த பெலஃபான்டே, ஹாரி பெலஃபான்டே என்ன பண்ணுவாராம், இவர் வெளியே போனோன்னே அந்த பேப்பர்லாம் பொறுக்கி ஒன்றுன்னா எடுத்து திறந்து நீட்டாக அயன் பண்ணி அவர் வீட்டில் கொண்டு போய் அவருடைய வீட்டு ஹால்வேல ஃப்ரேம் போட்டு வச்சார். அவ்வளோ விலையேற பெற்ற சொற்கள். இங்கே கேட்டுங்களேன், சில நேரம் உங்கள் மதிப்பு என்னன்னு தெரியாம உங்களை சிலர் குப்பையில கூட போட்டாலும் ஹாரி பெலஃபோன்டே மாதிரி குப்பைக்குள்ள இறங்கி உன்னை ஃப்ரேம் பண்ணி அழகு பார்க்கிற இருந்தீங்கன்னா ஒரு எல்லையை சொல்ல எத்தனை பேர் நம்புறீங்க? உங்க விலைய குறைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. உங்களை பத்தி ஏதாவது தெரிஞ்சா உன்னை அதை வச்சு இறக்கணும்னு நினைக்கிறவன் இருப்பான். ஆனா என் ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? குப்பைக்குள்ள இறங்கி உன்னை ஃப்ரேம் பண்ணி உன்னை ஹால்வேல ஃப்ரேம் போட்டு உன்னை அழகு பார்க்கிற என் தெய்வம். சொல்லுங்களேன் ஒரு அல்லேலூயாவை. ஹல்லேலூயா. இன்னைக்கும் உங்களை யாரு குப்பை மாதிரி தூக்கி போட்டாங்கன்னு எனக்கு தெரியாது. இன்னைக்கு ராத்திரி கூட்டத்தில் நான் ஜெபிக்கிறேன், கர்த்தர் குப்பைக்குள்ள வந்து சொன்னா, சங்கீதக்காரன் சொன்னா, உளையான சேற்றில் இருந்தேன், அவர் என் சத்தத்தை கேட்டு இறங்கி வந்து என்னை தூக்கி எடுத்து என் பாதங்களை கண்மலையின் மேல் நிறுத்தி என் நாவில் புதுப்பாட்டை தந்து என்னை வாழ வச்சார். ஹல்லேலூயா. அது குப்பைக்கு போனதுனால அது குப்பை பெலஃபான்டேக்கு தெரியுது அதனுடைய வேல்யூ. ஆனால் அந்த பக்கம் போனவனுக்கெல்லாம் அதை பற்றி உங்கள் வே விலை தெரிஞ்சவர் ஒருத்தர் தான். இந்த பெண்மணிக்கு ஒரு சத்தியம் புரிஞ்சிருச்சு. இவர் சாதாரண மனுஷன் கிடையாது, இவர் ஒரு தீர்க்கதரிசி கிடையாது, இவர் ஒரு பாஸ்டர் கிடையாது, இவர் யாருங்க? மெஸ்ஸியா, இயேசு என்று அறிந்தார். உடனே அவ ஓடி சமுதாயத்துக்குள்ள மார்க்கெட்டில் ஓடி போய் இயேசுவை பற்றி, இயேசுவை குறித்து பிறருக்கெல்லாம் சொல்லத் தொடங்கினான். ஆமென், ஹல்லேலூயா. இயேசுவோடு இருந்த நேரம், இன்னொரு முறை இயேசுவோடு இருந்த நேரம், அந்த இருந்த கொஞ்ச நேரத்திலேயே அவர் எப்படிப்பட்டவர் யார் என்பதை அவள் புரிந்து கொள்ளுகிறார். இது கொஞ்ச நேரம் தான் கேட்டுடுச்சு. ஆனா போய் ஊர் ஊரெல்லாம் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கீங்க? இன்னைக்கு நான் ஒரு மனுஷனை சந்திச்சேங்க, அவர் வேறு யாரும் அல்ல, ரட்சகர். எத்தனை பேர் இன்னைக்கு இயேசுவ ரட்சகர்னு தெரிஞ்சிருக்கீங்க? இதுவரையும் சொல்லாத ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? இப்படி சொல்லட்டுமா? முதல்ல அவ சொன்னா, நீர் ஒரு யூதர், நான் ஒரு சமாரியன். அதுக்கப்புறம் சொன்ன, நீ ஒரு மணி ஆண்பிள்ளை ஆண்மகன், நான் ஒரு பெண்மணி, நீ ஒரு தீர்க்கதரிசி. இப்ப சொல்றா, நீர் மேசையாவா இருக்கிறீர். இல்ல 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 இல்ல, நீங்க கேட்கல. முதல்ல என்ன சொன்னா, யூதர், நீ ஒரு ஆம்பளை, நீ ஒரு தீர்க்கதரிசி. ஆனா இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சொல்றா, நீர் யாரா இருக்கிறீர்? ஏங்க கொஞ்ச நேரம் அவர் கூட இருந்து பாருங்களேன். வர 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 நீங்க அவரை புகழ்ந்து பேசுவீங்க. அவர் பள்ளத்தாக்கின் லீலி புஷ்பம், அவர் சாரோனின் ரோஜா, அவர் பதினாயிரங்களில் சிறந்தவர், அவர் நேற்றும் இன்றும் என்றும். சில சில வாயெல்லாம் துதிக்குதா பாருங்க, ஒன்னும் தெரியாது. முதல்ல சொன்னா, you are a Jew, you are a man, you are a prophet, and now I say you are. நல்லா கேட்டு அவர் கூட இருக்க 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 அவரை பத்தி இன்னும் அதிகமா நீங்க. Hallelujah. The longer you stay with Jesus, the better you ought to know about Jesus. என்னைக்கு நீங்க அவரை மேசையாவாக ரக்ஷ. எனக்கு வருத்தம் என்னன்னா, பல நூற்றாண்டுகளாயும் இன்னும் நிறைய பேருக்கு இயேசு யாருன்னு. ஆமென், ஹல்லேலூயா. எப்போ இன்னொரு இன்னொரு முறை இன்னொரு முறை, நீர் யூதர், நீர் ஒரு நல்ல மனிதர், நீர் தீர்க்கதரிசி. இப்ப சொல்ற, நீ யாரு? நீ தான் மேசையா. இருங்க இருங்க, நீ மேசையான்னு தெரிஞ்ச உடனே அவளோட ரியாக்ஷன் என்ன தெரியுமா? குடத்தை விட்டுட்டு ஓடி போயிட்டான். எதுக்கு ஓடி போனா? இயேசுவை குறித்து பிறருக்கு சொல்ல வேண்டும். நல்லா கேட்டுக்கோங்க, அவர் தீர்க்கதரிசி, அவர் நல்ல மனுஷன், அவர் மெய்ப்பர்னு தெரியுற வரைக்கும் நீ ஆச்சு அவராச்சுன்னு இருப்பான. என்னைக்கு அவர் ரட்சகர்னு தெரியுதோ அன்னைக்கு அது உன்னை மட்டும் இருக்காது, ஊருக்கே சொல்லுவீர்கள். ஏனென்றால் அவரை இன்றி மனிதனுக்கு ரட்சிப்பு. Hallelujah. Amen. ஏன் தெரியுமா நம்ம நிறைய பேர் இயேசுவை குறித்து பிறருக்கு சொல்வதில்லை? ஏன்னா நமக்கு அவரை குறித்து நிறைய விஷயம். ஒருத்தர்கிட்ட கேட்டோம், நீங்க ஏன்ப்பா இயேசுவை பத்தி யார்கிட்ட சொல்ல மாட்டீங்க? நான் இன்னும் நிறைய படிக்கணும் பாஸ்டர். நீ படிச்சு வர்றதுக்குள்ள வருகை வந்துடும்.
எனக்கு ஹெர்மனியூட்டிக்ஸ் தெரியாது, ஹோமிலிட்டிக்ஸ் தெரியாது, சொட்டீரியாலஜி தெரியாது, எஸ்கட்டாலஜி தெரியாது. இப்போ உங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ இந்த பெண்மணி ஒரு சமாரிய ஸ்திரீ. ஆமேன். இவளுக்கு மட்டும் இதெல்லாம் தெரியுமா? சமாரியர்களுக்கு தோரா தெரிஞ்சிருக்க வேண்டும். ஏன்னா அவர் யூத வம்சத்தோடு அசீரியர்கள் கலந்தவர்கள். ஸோ அவங்களுக்கு பஞ்ச ஆகமங்கள் என்ற முதல் அஞ்சு புஸ்தகத்தினுடைய சில ஆழங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். ஆனால் நான் நினைக்கிறேன் இந்த பெண்மணிக்கு அது கூட தெரியாது. தெரியாததுனால இயேசுவா உணர்ந்த பின்னாடி, இயேசு அறிஞ்ச பின்னாடி எனக்கு தோரா தெரியாதுன்னு உட்காரலங்க. அவ ஓடி போய் சொல்ல வேண்டியவர்களுக்கு இயேசுவை குறித்து என்ன சொல்லியிருப்பா? என்ன சொன்னா? நான் கண்டேன், நான் கேட்டேன், நான் அனுபவித்தேன். ஒரு மூணு முறை சொல்லாமே, நான் கண்டேன், நான் கேட்டேன், நான் அனுபவித்தேன். ஆனா எனக்கு எஸ்கட்டாலஜி தெரியாது, எனக்கு தியாலஜி தெரியாது, எனக்கு தோரா தெரியாது, எனக்கு பைபிள் இருக்கிற நிறைய விஷயம் தெரியாது. ஆனா நான் கண்டேன், நான் கேட்டேன், நான் அவரை உணர்ந்தேன். ஏ, இன்னைக்கு நான் ஒரு மனுஷனை கண்டேன், அவர் ரட்சகர். ஒரு சொல்ல மாட்டீங்களா? ஆமென். எத்தனை பேர் அவரை உணர்ந்திருக்கீங்க? எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க? நான் சொன்னேன் எனக்கு தெரியாது. அது எப்படி ரெண்டு பிள்ளைகள் மட்டும் இருக்கும்போது, இப்படி நம்மால் ரொம்ப அறிவுபூர்வமான கேள்வி கேட்போம் பாருங்க. ரெண்டு பிள்ளைகள் காயின் ஆபேல் மட்டும் இருக்கும்போது, வேறு இனமே இல்லாத போது எப்படி கல்யாணம் பண்ணா அப்படின்னு என்ன கேட்பான். நான் சொன்னேன் எனக்கு தெரியாது, ஆனா இயேசுவை எனக்கு சோ சமாரிய ஸ்திரீக்கு இதெல்லாம் தெரியுமா? தெரியாது. அவ என்ன போய் சொல்றா? நான் கண்டேன், நான் கேட்டேன், நான் உணர்ந்தேன். அவர் யாருங்க? மேசையா. ஒரு அலையில சொல்ல மாட்டீங்களா? பக்க சொல்லலாம், எனக்கு நிறையெல்லாம் தெரியாதுங்க, ஆனா நான் கண்டேன், நான் கேட்டேன், நான் அனுதினமும் உணர்கின்ற என் ரட்சகரை எங்கும் சொல்லுவேன். அதுக்கப்புறம் இதை உணர்ந்த உடனே அவ பானையை விட்டுட்டு ஓடி போயிட்டா. She dropped her water pot. நான் ஏற்கனவே சொன்னேன், பானையில் தண்ணி எதுக்கு பிடிக்கிறா? சமைக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு, சுத்த சுத்திகரிப்பதற்கு. அதுக்கு தான் இந்த தண்ணி. அந்த தண்ணி மேலே அவ்வளோ ஏக்கம். டெய்லி தண்ணி வேணும், அது எடுக்கணும், இதை கழுவணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், அதுக்கு தான் தண்ணி. ஆனால் இயேசுவை பார்த்த உடனே அந்த தண்ணியை கூட விட்டு போறேன்னு என்ன தெரியுமா அர்த்தம்? இது வரைக்கும் எது எனக்கு பெருசாக தெரிஞ்சதோ அதெல்லாம் இப்போ எனக்கு பெருசாவே. எத்தனை பேர் அந்த மாதிரி வாழ்க்கை ஒரு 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 திருப்பத்தை இன்னும் புரியல. சிலர் என்ன முறைக்கிற அந்த முறை பார்த்தா எனக்கு ஒன்றும் புரியாது புரியாது. தண்ணி எதுக்குங்க? கழுவணும், சமைக்கணும், காலைல எழும்பணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், எல்லாமே அப்படியே அப்படியே வேலை மெஷின் மாதிரி இருக்கா? ஆனால் இயேசுவை பார்த்த உடனே எந்த வேலை ரொம்ப பெருசுன்னு நினைச்சாங்களோ அதை விடலைங்க. அதுக்காக அடுத்த நாள் குளிக்காமல் இருக்க முடியுமா? கழுவணும், வேலை செய்யணும், எல்லாம் இருக்குங்க. வீடு இருக்கணும், வீடு இருக்கணும், கேலை இருக்கணும், கரியர் இருக்கணும், பிஸ்னஸ் இருக்கணும். ஆனால் அதை விட எனக்கு இப்போ எது முக்கியம்? இயேசுதான் முக்கியம். இந்த பானையை விட்டு ஓடுறாருன்னா ப்ரையாரிட்டி சேஞ்ச் ஆகுதுன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. பக்கம் இயேசுதாங்க என் வாழ்க்கையில முதலிடம். இது வரைக்கும் பானை, தண்ணி, வேலை, மற்றதெல்லாம். இப்போ எனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை. அதெல்லாம் வேணும், அதெல்லாம் இருக்கும். அதை விட எனக்கு எது முக்கியம்? இயேசு முக்கியம். அந்த நிலைக்கு அவள் வந்து விடுகிறாள். ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஜீவனை பார்க்கிலும் மேலானது தேவாதி தேவா உங்க கிருபை அல்லோ. ஸோ அவ பானை விட்டுட்டு ஓடினா. She ran. Bible சொல்லுது she ran. பக்கம் ஓடினாள், நடக்கலை. ஒரு அர்ஜென்சி, ஒரு வேகம். எத்தனை பேர் சுவிசேஷத்தை கேட்ட பின்னாடி நம்மளால சும்மா இருக்க முப்பத்தோரு வருஷமா ஓடிட்டு இருக்காங்க. சில நேரம் என்ன நினைக்கிறோன்னா வேணாங்க, ஆனா இருக்க முடியலங்க. அன்னைக்கு எரேமியா சொன்னார் பாத்தீங்களா, நான் இதுக்கு மேல பேச வேணாம்னு நினைக்கிறேன், எனக்கு இது வேணாம், எனக்கு எதிர்ப்புகள் இருக்கு, நான் அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் அமைதியா இருக்க முடியல, ஏன்னா என் எறும்பு எலும்புகளுக்குள் எரிகின்ற வார்த்தையின் அக்கினி. சுவிசேஷத்தை சந்தித்தவங்க யாருமே சும்மா இருக்கவே ஒரு சொல்ல மாட்டீங்களா? என்ன செய்தாலும் ஓடி. நல்லா சொல்லுங்க, என்ன என்ன செய்தாலும் ஓடணுங்க கர்த்தருக்காக. பைபிள்ல நிறைய பேர் ஓடி இருக்காங்க. புதிய ஏற்பாட்டுல நிறைய ஓடுறதே பார்க்கிறோம். சக்கேயு இயேசுவை பார்ப்பதற்காக ஓடினான், மரத்தின் மேலே ஏறி உட்கார்ந்து பார்த்தான். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த போது இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை சொல்லுவதற்காக ஸ்திரீகள் ஓடினார்கள். இயேசு உயிர்த்தெழுந்தார் இருந்தார் என்று தெரிந்த போது பேதுரும் யோவானும் கல்லறைக்கு ஓடி வந்தார்கள். ஆமென் சார். கையை கொஞ்சம் உயர்த்துங்களேன். கலாத்தியர்களை பார்த்து பவுல் கேட்டது போல, நீங்கள் நன்றாகத்தானே ஓடிக்கொண்டிருந்தீர்கள், உங்களை யார் தடை செய்தார்கள்? எத்தனை பேர் கர்த்தருக்காக ஓடுவீர்கள்? ஆமென் சொல்ல மாட்டீங்களா? பாரமான யாவற்றையும் நம்மை நெருக்குகின்ற யாவற்றையும் ஓரமாக வைத்துவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரை நோக்கி ஓடுங்கள். நான் ஓடுவேன்னு சொல்றவங்க ஆமென் சொல்ல மாட்டீங்களா? குடும்பத்துக்காய் ஓடுங்க, வியாபாரத்துக்காய் ஓடுங்க, எல்லாத்துக்காக ஓடுங்க. ஆனா ஒரு நேரம் இயேசுவுக்காகவும் நீங்கள் ஓட வேண்டும்.